Welcome to Tamil கணிதன். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்னென்னா கலப்பு மாறல். இது நமக்கு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமாக இருக்கட்டும், டெட் எக்ஸாமாக இருக்கட்டும், கண்டிப்பாக இதில் அடிக்கடி கேள்விகள் வந்துக்கிட்டே தான் இருக்குது. சரிங்களா? ஸோ கலப்பு மாறல்னா என்ன? இது நேர்மாறல் எதிர்மாறல்னா நம்ம என்னென்னு பார்த்தோம். ரெண்டே ரெண்டு கொடுத்துருப்பாங்க. அதாவது ஒன்று அதிகரித்தால் ஒன்று அதிகரிக்கும், ஒன்று குறைந்தால் ஒன்று குறையும். அது நேர்மாறல் நம்ம பார்த்தோம். ஒன்று அதிகரித்து ஒன்று குறைந்தாலோ, ஒன்று குறைந்து ஒன்று அதிகரித்தாலோ அது எதிர்மாறல் நம்ம பார்த்தோம். சரியா? இது வந்து பார்த்தோன்னா நம்மளுக்கு கலப்பு மாறல். இப்போ நம்ம டைரெக்டாக நான் கொஸ்டினுக்குள்ள போகிறேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, கொஷினில் என்ன கொடுத்தாலும் பெருக்கிறேங்க, ஓகேங்களா? ஸோ எது கொடுத்தாலும் பெருக்கிறேங்க. ஆனால் வேலை அல்லது சம்பளம் அப்படின்னு கொடுத்தா மட்டும் ஏன்னா அவனை வகுக்கணும். இதை மட்டும் மைண்டில் வச்சுக்கிடுவோம், ஓகேங்களா? என்னென்னா சம்பளமும் வேலையும் அந்த கொஷினில் கொடுத்துருந்தாங்கன்னா அதை வச்சு மட்டும் வகுக்கணும், மற்ற எல்லாத்தையும் பெருக்கணும். இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. எதுக்கு? கலப்பு மாறல் டாபிக். ஓகே, ரொம்ப ஈஸி தான். பாருங்கள், ஒரு நிறுவனமானது 20 நாட்களுக்கு 15 வேலையாட்களுக்கு 6 லட்சம் தொகையை வழங்குகிறது எனில் அந்நிறுவனம் 5 வேலையாட்களுக்கு 12 நாட்களுக்கு எவ்வளவு தொகையை வழங்கும் அப்படின்றாங்க. சரியா? ஓகே, என்னன்னா இங்கே 20 நாட்களுக்கு 15 பேருக்கு 6 லட்ச ரூபாய் தொகையை வழங்குறாங்க. அப்படின்னா 5 பேருக்கு 12 நாளில் எவ்வளவு தொகையை வழங்கியிருப்பாங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ரூபாய் கணக்கு அப்படின்னு சம்பள கணக்கு அப்படின்னு வந்தாலே அந்த சம்பளத்தால் டிவைட் பண்ணுங்க நான் சொன்னேன் நான். ஓகேவா? சரி, ஓகே. பாருங்கள் எப்படி நான் டிவைட் பண்ணியிருக்கேன் பாருங்களேன். ஃபஸ்ட்டு கொஷினில் கொடுத்ததை ஃபஸ்ட்டு இந்த சைடு நான் போட்டுக்கிறேன், கேட்கப்பட்டதை நான் இந்த சைடு நான் கொடுத்துக்கிறேன். ஓகேவா? ஸோ பாருங்கள், 20 வேலையாள். ஓகே, நான் 20 வேலையாள் 15, சரி 20 நாள் 15 நாட்கள், சரி 15 வேலையாட்கள். பாருங்களேன், இதில் நாள் கொடுத்தாலும் சரி, வேலையாட்கள் கொடுத்தாலும் சரி, டேஸ் கொடுத்தாலும் சரி, என்ன பண்ணணும்? மேலே பெருக்கிறோம். ஓகேவா? 20 நாள் 15 வேலையாள். ஆனால் சம்பளம் கொடுத்தா மட்டும் என்ன பண்ணுறேன்? வகுத்துறேன். பாருங்கள், 6 லட்சம் தொகை, அதை கீழே போட்டுக்கணும். கிளியரா? ஸோ அப்போ ஈக்குவல் டு இங்கே இதுக்கு முன்னாடி கொஷின் என்ன கேட்டாங்க? 5 வேலையாட்கள், 5 வேலையாள், 4 12. ஸோ இப்போ நாட்களும் எவ்வளவு? 12 நாட்கள். அதை நான் மேலே போட்டுக்கிறேன். எவ்வளவு தொகை கேட்குறாங்க? அப்போ தொகை வந்து எங்கே இருக்கணும்? கீழே தான் இருக்கணும். அப்போ கீழே நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். கிளியரா? இப்போ நான் இந்த எக்ஸை மட்டும் வச்சுக்கிறேன். இந்த எக்ஸை வந்து பார்த்தோன்னா நான் இந்த சைடு நான் அந்த கொண்டு போகிறேன். ஓகேங்களா? ஸோ எக்ஸை நான் இந்த சைடு கொண்டு போனாகும் இங்கே எக்ஸ் வரும். ஈக்குவல் டு என்ன ஆகும்? இந்த 20 into 15 divided by 6. So இது இந்த பக்கம் வந்துச்சுன்னா தலைகீழாக மாறும். கரெக்ட் தானே? ஆல்ரெடி 5 into 12 இருக்குது. இன்ட்டு என்ன கிடைக்கும்? 6 டிவைடட் பை 20 into 15 அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும். ஓகேவா? இந்த ஸ்டெப் வந்துருமா? ஓகே என்ன? ஓகே, இப்போ நம்ம அடிக்கலாம்னா பாருங்களேன். ஸோ இந்த 5 ஓர் 5 5, இதை 3 5 15. ஓகேவா? இதை 4ஆல் அடிக்கிறேன். 3 4 12, இதில் 5 4 20. அடுத்து இந்த 3 3 அடிச்சிடலாம். ஸோ ஆன்சர் வந்து பார்த்தோன்னா 6/5 கிடைக்கும். ஓகே, நான் 6/5 தான் வருதா?
ஓகே, 6 5 5. சரி, அப்போ எக்ஸ் is equal to என்ன கிடைக்கும்? 6/5 அப்படின்னு கிடைக்கும். இது என்ன நம்ம அடிக்கலாம். ஓகேங்களா? ஓர் அஞ்சு அஞ்சு, ஓர் அஞ்சு அஞ்சு, அப்போ 1 புள்ளி மீதி எவ்வளோ இருக்குது? 1 இருக்குது. அதில் என்ன பண்ணலாம்? 0 நம்ம சேர்த்துக்கலாம். இதில் 2 5 10, அப்போது 1.2 லேக் அப்படின்னு நம்மளுக்கு ஆன்சர் கிடைக்கும். ஸோ ஆன்சர் ஏ தான் இதில் சரி. கிளியரா புரிஞ்சுதை? நான் என்ன பண்ணேன்னு, ஒர்க்கு சம்பளம் கொடுத்தா மட்டும் என்ன பண்ணணும்? கீழே வகுத்துற போகிறோம். ஓகே, ஸோ அடுத்து பாருங்கள், 180 மீட்டர் நீளமுள்ள ஒரு பாயினை 15 பெண்கள் 12 நாட்களில் செய்தனர். 512 மீட்டர் நீளமுள்ள பாயினை 32 பெண்கள் செய்ய எத்தனை நாட்கள் ஆகுன்றாங்க. ஓகே, இங்கே வேலை கொடுத்துருக்காங்க, சம்பளம் வேலை கொடுத்தா வகுக்கணும்னு சொன்னாங்க. இங்கே வேலை கொடுத்துருக்காங்க, என்ன வேலை? பாய் பின்னுறாங்க. அந்த பாயினுடைய அளவு 180 மீட்டர். அப்போ 180 தான் கீழே இருக்கணும். கிளியரா? ஸோ ஓகே, இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு சென்டென்ஸ் எடுத்துக்கிறேன். 180 கீழே கீழே போட்டுக்கணும். ஓகேவா? அடுத்து 15 பெண்கள் 12 நாட்கள், அது மேலே இருக்கணும். கிளியராக இருக்கா? ஈக்குவல். இப்போ கொஷின், 512 மீட்டர் நீளமுள்ள ஒரு பாய், 512 எங்கே வந்துடணும்? கீழே வந்துடணும். ஒர்க்கு தானே, கீழே வந்துடணும். ஓகே, 32 பெண்கள் எத்தனை நாள்னு தெரியாது, அங்கே எக்ஸு. கிளியராக புரிஞ்சுதா? நான் என்ன பண்ணுறேன், சம்பளம் ஒர்க்கும் கொடுத்தா மட்டும்தான் நான் கீழே டிவைட் பண்ணுவேன். மற்ற எது கொடுத்தாலும் மேலே போட்டுருங்க, மல்டிபிளில் போட்டுருங்க. கிளியரா? இப்போ நான் மாடிக்கலாம். ஓகேவா? ஸோ நம்ம அடிக்கலாம்னா எதால் அடிக்கலாம்? 12ஆல் அடிக்கலாமா? இங்கேயே கூட எக்ஸ் இருக்கட்டும், இதிலே கூட வச்சுக்குவோம். இதை 4ஆல் அடிக்கிறேன்னு வச்சுக்குவோம். 8 4 32. இதில் பாருங்கள், 1 4 4, மீதி 1 11,000, 2 4 8, மீதி 3, 8 4 32 அப்படின்னு நமக்கு கிடைக்கும். சரியா? மறுபடியும் என்ன பண்ணலாம்? 4ஆல் அடிக்கலாம். கரெக்டு தானே? 2 4 8, இதில் பாருங்கள் 3 4 12, 2 4 8, மறுபடியும் ஓ 2 2, இங்கே 16 2 கிடைக்கும். ஓகேவா? அப்போ இந்த பக்கம் என்ன இருக்குது? 16. சரி சரி சரி, இந்த பக்கம் என்ன இருக்குது? x by 16 அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும். கரெக்டா? ஓகே, இப்போ இந்த சைடு நான் அடிக்க போகிறேன். 5ஆல் அடிக்கலாமா? இதில் பாருங்கள் 3 5 இருக்கும். இதில் பாருங்கள் 3 5 15, மீதி 3, 6 5 30. ஓகே, அடுத்து 3 12, 12 3 36. இந்த 12க்கு 12 அடிச்சிடலாம். கரெக்டா? ஓகே, அப்போ இந்த சைடு ஃபுல்லாகவே கேன்சல் ஆயிடுச்சு. அப்போ இந்த சைடு ஃபுல்லாக என்ன இருக்குது? 1 தான் இருக்குது. அப்போ எக்ஸ் மட்டும் தான் நம்மளுக்கு தேவை. இந்த 16 இந்த பக்கம் போச்சுன்னா ஆகும், பெருக்கலாயிரும். ஸோ இப்போ ஆன்சர் 16 நாட்கள். கிளியராக புரிஞ்சுதா? நம்ம கேன்சல் பண்ணுற மட்டும் கரெக்டாக கேன்சல் பண்ணணும். ஏதாவது ஒன்று மிஸ்ஸுன்னா நம்ம ஆன்சர் என்ன ஆகும்? தப்பாயிரும். அதுதான் மேக்ஸ். ஓகே, பாருங்கள், 81 மாணவர்கள் 448 மீட்டர் நீளமுள்ள ஒரு சுவரில் ஒரு ஓவியத்தை 56 நாட்களில் வண்ணமிடுவர். 160 மீட்டர் நீளமுள்ள அதுபோன்ற சுவரில் 27 நாட்களில் அந்த ஓவியத்தை எத்தனை மாணவர்கள் வண்ணமிடுவர் அப்படின்றாங்க. இங்கே ஒர்க்கு கொடுத்துருக்காங்களா? கொடுத்துருக்காங்க. என்னது?
வண்ணமிடுறாங்க. ஓகேவா? அப்போ அந்த வண்ணமிடுற அளவு கொடுத்துருக்காங்கல்ல, எவ்வளவு? 448 மீட்டர் நீளமுள்ள ஒரு சுவரில் வண்ணமிடுறாங்க. அப்போ இந்த இடத்துல ஒர்க் என்ன, ஒர்க்கோட அளவு என்ன? 448 மீட்டர் நீளம். அதேமாதிரி இன்னொரு ஒர்க்கோட அளவும் கொடுத்துருக்காங்க, எவ்வளவு? 160 மீட்டர் நீளம். அப்போ 468 கீழே தான் இருக்கணும், 160 கீழே தான் இருக்கணும். கீழே புரிஞ்சுதா? ஓகே. இப்போது நம்ம கொஷினில் எடுத்துக்கிடுவோம். பாருங்கள், 81 மாணவர்கள். ஓகே, 81 மேலே எத்தனை நாட்கள்? 56 நாட்கள். அப்போ 56 மேலே. இங்கே ஒர்க் அளவு 448 மீட்டர் நீளமுள்ள சுவரில் வண்ணம் திட்டுறாங்க. அப்போ 448 கீழே. ஓகேவா? சரி, ஓகே. அடுத்த கொஸ்டின் என்ன கேட்டாங்க? 27 4 27 மேலே எத்தனை மாணவர்கள்னு தெரியாது. அப்போ மாணவர்கள் எங்கே இருக்கணும்? எங்கள் மேலே தான் இருக்கணும், எக்ஸ். ஓகேவா? பட் 160 மீட்டர் நீளமுள்ள சுவர். ஓகே, கீழே 160 நான் போட்டாச்சு. கீழே இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? நம்ம அடிக்கலாம். சரியா? ஓகே, இப்போ நம்ம அடிக்கலாம்னா பாருங்கள், இது ரெண்டு இதில் அடிக்க முடியாது. இதில் எதுவுமே கேன்சல் பண்ணுற மாதிரி இல்லை. இதில் நான் கேன்சல் பண்ணுறேன். பாருங்கள், இதில் 4ஆல் அடிக்கிறேன். சரியா? 7 8, சரி 7ஆல் அடிக்கலாமா? 7ஆல் அடிக்கலாம். ஓகேவா? 7 8 56. சரி, இதை 8ஆல் அடிக்கிறேன் பாருங்களேன். 8ஆல், சரி 8ஆல் அடிக்கிறேன். 7 8 56. இதை 8ஆல் அடிக்கிறேன். 8 40, மீதி நாள் 6 8 48. மறுபடியும் 7ஆல் அடிக்கலாம். ஓர் 7 7, 8 7 56. வேறு எதாவது அடிக்க முடியுமா? முடியாது. அப்போது நல்லா கவனிங்க, இந்த பக்கம் எக்ஸு 27 பை 160 இருக்கும், இந்த பக்கம் 8 மட்டும்தான் இருக்கும். ஓகேவா? அப்போ எக்ஸ் மட்டும் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறேன், இந்த 27 பை 160 அந்த பக்கம் கொண்டு போகிறேன். இப்போ தலைகளாக வருமா? இந்த பக்கம் என்ன இருக்கும்? 8 மட்டும் தான் இருக்கும். சரி, 81 இருக்கும், டிவைடட் பை 8 இருக்கும். கரெக்டாக? இங்கே 81 இருக்கும், கீழே என்ன இருக்கும்? 8 இருக்கும். இன்ட்டு இந்த 27 பை 160 அந்த பக்கம் போச்சுன்னா ஆகும், தலைகளாக வருமா? அப்போ 160 மேலே 27 கீழே. ஓகேவா? ஓகே. இப்போ பாருங்கள், ஒரு 27, இதில் 3 27 இருக்கும். அதே மாதிரி ஓர் 8 8, இங்கே 2 8 16 20ன்னு வரும். வேறு எதாவது அடிக்க முடியுமா? முடியாது. அப்போ எக்ஸ் is equal to 3 into 20 எவ்வளவு? 60 அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும். ஓகேவா? ஓகே. ஸோ அடுத்து இதில் பாருங்கள், 4 ஆண்கள், சரி 24 ஆண்கள் 12 நாட்களில் 48 பொருட்களை செய்வர் எனில் 6 ஆண்கள் 6 நாட்களில் எத்தனை பொருட்களை செய்வர் அப்படின்றாங்க. ஓகே, இப்போ கொஸ்டினில் கொடுத்துருக்கு, நம்ம எழுதியிருக்கோம் பாருங்கள். 12 ஆண்கள், சரி 24 ஆண்கள் 12 நாட்களில் 48 பொருட்கள் செய்கிறாங்க. 48 பொருளை செய்கிறாங்க. இப்போ டிவைடட் பை 48. எதை நம்ம கீழே போடணும்? ஆல்ரெடி நான் மறுபடியும் நான் சொல்கிறேன், நான் ஒர்க்கை மட்டும் தான் கீழே போடணும். ஓகேவா? அப்போது ஈக்குவல் டு என்ன கேட்டிருக்காங்க? 6 ஆண்கள், 6 ஆண்கள் 6 நாளில் எத்தனை பொருள்னு தெரியாது, அங்கே எக்ஸ். ஓகேவா? ஓகே. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இந்த எக்ஸை இந்த சைடு கொண்டு போகலாமா? அப்படியே பெருக்கலுக்கு வந்துடும். ஈக்குவல் டு இந்த 24 இன்ட்டு 12 டிவைட் பை 48 இந்த சைடு கொண்டாந்தான் ஆகும், தலைகீழாக மாறும். ஆல்ரெடி 6 இன்ட்டு 6 இருக்குது. ஓகே, நான் 6 இன்ட்டு 6 இருக்குது.
இன்ட்டு 48 மேலே போயிடும், டிவைடட் பை 24 இன்ட்டு 12 கீழே வந்துடும். ஓகேவா? இப்போ நம்ம அடிக்கலாம். ஓகே பாருங்கள், ஒரு 24, இதில் 2 24 இருக்கும். அடுத்து ஒரு 12, சரி ஓ 2 2, இங்கே 6 2 12 இருக்கும். இந்த 6 இந்த 6 அடிச்சிடலாம். அப்போ எக்ஸ் is equal என்ன? 6ன்னு தான் கிடைக்கும். அப்போ எத்தனை ஆட்கள் தேவை? சரி, எத்தனை பொருட்களை செய்வார்? 6 பொருட்களை செய்வார்கள். கிளியரா? ஓகே. ஸோ ஓகே, ஃபிஃப்த் ஒன்று பாருங்கள். 15 வேலையாட்கள் 4 கிலோமீட்டர் நீளமுள்ள சாலையை 4 மணி நேரத்தில் அமைப்பார் எனில் எத்தனை வேலையாட்கள் 8 கிலோமீட்டர் நீளமுள்ள சாலையை 8 மணி நேரத்தில் அமைப்பார் அப்படின்றாங்க. ஓகேவா? நல்லா கவனிங்க. இங்கே வேலை கொடுத்துருக்காங்க. எது? சாலையே சாலை போடுறாங்க, அதனுடைய சாலையின் அளவும் கொடுத்துட்டாங்க. ஓகேவா? அப்போ ஃபஸ்ட்டு சென்டென்ஸ் என்ன? நம்மளுக்கு 15 வேலையாட்கள் 4 மணி நேரம் 4 கிலோமீட்டர் சாலை. ஓகேவா? ஓகே, கொஷின் என்ன கேட்டாங்க? எத்தனை வேலையாட்கள்னு தெரியாது. அப்போ x into 8 kilometre, so divided by 8, எத்தனை மணி நேரம்? 8 மணி நேரம். அப்போ 8 மேலே இந்த 8 8 அடிச்சிடலாம், இந்த 4 4 அடிச்சிடலாம். அப்போ எக்ஸ் is equal என்ன கிடைக்கிது? 15 அப்படின்னு நமக்கு கிடைக்கும். கிளியராக புரியுதா? சரி, ஓகே. அடுத்து சிக்ஸ்த் ஒன் பாருங்கள். நாளொன்றுக்கு 12 மணி நேரம் வேலை செய்து ஒரு வேலையை 25 பெண்கள் 36 நாட்களில் முடிப்பர் எனில் 20 பெண்கள் 30 நாட்களில் முடிக்க நாளொன்றுக்கு எத்தனை மணி நேரம் தேவைப்படும் அப்படின்றாங்க. ஓகேவா? ஓகே, நல்லா கவனிங்க. இங்கே வந்து வேலை கொடுக்கலன்னு இல்லை, வேலையின் அளவை தெளிவாக சொல்லலை. வேலையின் அளவை இங்கே கிளியராக சொல்லலை. ஒரு வேலையை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதாவது ஒரு பாய் செய்கிறாங்க, அந்த பாயோட அளவு என்ன? 360 மீட்டர் நீளம். ஒரு வண்ணம் திட்டுறாங்க, அது எத்தனை மீட்டருக்கு வண்ணம் திட்டுறாங்க. ஸோ இந்த மாதிரி வேலையின் அளவு கொடுப்பாங்க. ஓகே, கிளியராக புரியுதுங்களா? அதனால தான் நம்ம டிவைட் பண்ணணும். இங்கே ஒரு வேலையே அப்படின்னாலே கீழே டிவைடட் பை 1 தான் நம்ம போட போகிறோம். ஸோ அதனால் 1 போட்டால் 1, போடலாட்டி 1. கிளியரா? ஸோ கொடுக்கப்பட்டதை நம்ம ஃபஸ்ட் நம்ம எழுதிக்கிறோம். ஓகேவா? எல்லாத்தையும் பெருக்கணும், வேலை கொடுத்தா மட்டும் தான் வகுக்கணும்னு சொன்னேன் நான். இங்கே வகுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஓகே, என்ன கொடுத்துறாங்கன்னு பார்ப்போம். 12 மணி நேரம். ஸோ இங்கே பாருங்கள், 12 மணி நேரம், 25 பெண்கள், 36 நாட்கள். இங்கே வேலை டிவைடட் பை 1 போடணும். ஆனால் 1 தான் போட்டாலும் 1, போடலாட்டி 1. ஓகே, ஃபஸ்ட் சென்டென்ஸ் எழுதிட்டேன். செகண்ட் பாருங்கள், 20 பெண்கள் 30 நாட்களில் எத்தனை மணி நேரம் தெரியாது, எக்ஸு. கிளியராக புரிஞ்சுதா நான் என்ன பண்ணியிருக்கேன்னு? சார் இங்கே டிவைடில் எதுவுமே போடலாம் சார் அப்படின்னு நீங்கள் சொல்லிடக்கூடாது. ஓகேவா? இப்போ நம்ம என்ன பண்ணலாம், எக்ஸை மட்டும் வச்சுக்கலாம். இந்த 20 30 அந்த பக்கம் வச்சுன்னா ஆகும், வகுத்தலாயிரும், இங்கே வந்துடும். கிளியரா? ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம், அடிக்கலாமா? பாருங்கள், அடிக்கலாம்.
இப்போது இதை நான் 6ஆல் அடிக்கிறேன். 6 6 36, இதில் 5 6 30. ஓகே, 5 25 அடிக்கிறேன். ஓர் 5 5 5 25. ஓகே, அடுத்து ஓர் 5 5 4 5 20, ஒரு 4 4 முன்னாங்கு 12. அப்போ 3 × 6 7 18. ஸோ இப்போ ஆன்சர் 18 மணி நேரம். கிளியரா? ஓகே. ஸோ அடுத்து செவன்த் ஒன் கொஸ்டின் பாருங்கள். ஒரு முகாமில் 98 நபர்களுக்கு 45 நாட்களுக்கு போதுமானது 420 கிலோ அரிசி உள்ளது எனில் 42 நபர்களுக்கு 60 கிலோகிராம் அரிசியானது எத்தனை நாட்களுக்கு போதுமானதாக இருக்குன்றாங்க. சரி, இந்த இடத்துல வேலை கொடுக்கல சார், அரிசின்னு கொடுத்துருக்காங்க சார், அப்போ நீங்கள் இதில் வகுத்துறீங்களா சார் அப்படின்னு நீங்கள் சொல்லிடக்கூடாது. என்னென்னா உணவுப் பொருள் கொடுத்துருக்காங்க, அந்த உணவுப் பொருள் சாப்பிடக்கூடிய அளவும் கொடுத்துட்டாங்க. அப்போது அது ஒரு வேலை தானே, புரியுதுங்களா உங்களுக்கு? ஓகே, அப்போ நல்லா கவனிங்க. ஃபஸ்ட்டு 98 நபர்களுக்கு 45 நாட்களுக்கு 420 கிலோ அரிசி. வேலையின் அளவு என்னது? 420 அரிசி சாப்பிட போகிறாங்க. ஓகேவா? சரி, ஓகே. அடுத்த கொஸ்டின் என்ன கேட்டாங்க? 42 நபர்கள் 60 கிலோ அரிசி எத்தனை நாள் தெரியாது. அப்போ எக்ஸ் எங்கே இருக்கணும்? மேலே இருக்கணும். இப்போது இந்த எக்ஸை மட்டும் வச்சுட்டு மீதி எல்லாத்தையும் இந்த சைடு கொண்டு வந்துடலாமா? கிளியர்? அப்போ என்ன ஆகும்? 60 மேலே போயிடும், 42 கீழே வந்துடும். ஸோ அப்போ பாருங்கள், இதை நம்ம அடிக்கலாம். சரியா? இப்போ பாருங்கள், அடிக்கலாமா? பாருங்கள், இது 5 அடிக்குது, இந்த 0 இந்த 0 அடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு ஓர் 6 6, இங்கே 7 6 42. அடுத்து ஓர் 7 7, இங்கேயும் ஓர் 7 7, மீதி 2 4 7 28. அடுத்து எதால் அடிக்கலாம்? இது 7 2ஆல் அடிக்கலாம். 7 2 14, இங்கே 21 2 42. ஓர் 7 7 மூவேழு 21. அடுத்து 3 45 அடிக்கலாம். 1 3 3 15 3 45. ஸோ இப்போ இருக்கிறது என்னது? 15 மட்டும்தான். அப்போ எத்தனை நாட்கள்? 15 நாட்கள் அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும். கிளியரா? ஓகே. இதில் பாருங்க, 5 நபர்கள் 5 வேலையை 5 நாட்களில் செய்து முடிப்பார் எனில் 50 நபர்கள் 50 வேலையை எத்தனை நாட்களில் செய்து முடிப்பார்? இந்த மாதிரி கணக்குகளுக்கு பார்த்ததுமே ஆன்சர் போடலாம் டைரெக்டாக 5 நாட்கள்னு இருந்தாலும் நம்ம எப்பயும் போட நம்ம பண்ணலாம். பாருங்களேன், 5 நபர்கள் 5 வேலையை கொடுத்துருக்காங்களா இல்லையா? கொடுத்துருக்காங்க. 5 வேலைகளை, அப்போ 5 கீழே போடணும். 5 நாட்கள், அப்போ 5 மேலே ஈக்குவல் டு 50 நபர்கள் 50 வேலையை எத்தனை நாள் தெரியாது எக்ஸு. இப்போ இந்த 50 50 அடிச்சிடலாம், இந்த 5 5 அடிச்சிடலாம். ஸோ ஆன்சர் எக்ஸ் ஈக்குவல் என்ன கிடைக்கும்? 5 அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும். கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதனுடைய தொடர்ச்சியை நம்ம நாளை பார்க்கலாம். ரெகுலராக நோட்ஸ் எடுங்க. ஏன்னா நிறைய பேர் தப்பு பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன். ரெகுலராக நோட்ஸ் எடுத்தது நீங்கள் கண்டிப்பாக எந்த எக்ஸாம் வந்தாலும் மேக்ஸில் ஃபுல் மார்க் எடுக்கலாம். சரியா சார்? ஓகே, நாளை இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.